வணக்கம் நேயர்களே. இப்போது தஞ்சாவூரில் திமுகவின் தேர்தல் அறிக்கை குழு கூட்டம் தொடங்க இருக்கிறது. நாம் முன்னாடியே வந்துட்டோம். வந்து இங்கு மிகப்பெரிய கூட்டங்கள் இருக்குது. இங்கே பலரும் இங்கே பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பதிவு செய்யும் இடம். வெளியூர்லேருந்து வர்றவங்க இங்கே வந்து முதல்ல பதிவு பண்ணிக்கணும். அது தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, வேதாரண்யம் என்ற மாவட்ட வாரியாக பிரித்து அங்கே இருக்கிறார்கள். பலரும் இங்கே வந்து அவர்களுடைய விண்ணப்பத்தை முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
கூட்டம் 10:30 மணிக்கு தொடங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, காலை உணவும் தயாராக உணவு அருந்துகிறார்கள்.
கூட்டம் இங்கு திமுகவின் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த திமுக கருத்து குழு கேட்பு கூட்டம் எல்லா இடத்துலையும்.
ஆங்காங்கு பலரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட்டம் தொடங்கவில்லை. இன்னும் கருத்து கேட்பு குழுவினர் யாரும் வரவும் இல்லை. இதோ கூட்டம் துவங்குகிறது நேயர்களே.
மிக சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், நம்முடைய தேர்தல் அறிக்கையை எழுதக்கூடிய இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, செயல் வீரர்களே, முன்னாள் அமைச்சர் மதிவாணன் அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் ஆன ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரையும் விட்டுவிடாத அரவணைக்கக்கூடிய ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்குமான திட்டங்களை ஒவ்வொரு நாளும் வகுத்து பாதிக்கப்பட்டவர்கள் கேட்பதற்கு முன்னாலேயே அந்த திட்டத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டும், இந்த திட்டங்கள் தொடர வேண்டும் என்ற காரணத்திற்காக மக்களுக்கு இன்னும் என்ன தேவை இருக்கிறது என்று இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கக்கூடிய குழுவிடம் நீங்கள் மக்களை தேடி சென்று அவர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு இந்த தேர்தல் அறிக்கையை மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக தயாரிக்க வேண்டும் என்று எங்களை பணித்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை என்பது எப்பொழுதுமே எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை. ஏனென்றால் அந்த தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனையையும் நிறைவேற்றி காட்டக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அது இன்று இல்லை, தலைவர் காலம், கலைஞர் அவர்களுடைய காலம் தொட்டு நாங்கள் சொல்வதை செய்யக்கூடியவர்கள், செய்வதை மட்டுமே சொல்லக்கூடியவர்கள்.